வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் தொழிற்சாலைகளில், ஆலைகளில் நிர்வாகத்தினர் பராமரித்து வரக்கூடிய வருகை பதிவேடு, சம்பள பதிவேடு உள்ளிட்ட ஆவணங்கள், இது எத்தனை வருஷம் அவங்க பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா நிறைய நிர்வாகங்களில் எங்ககிட்ட ஆவணங்கள் அழிச்சிட்டோம், காணாமல் போயிடுச்சு, அந்த மாதிரியெல்லாம் தொழிலாளர் நீதிமன்றங்களில் வழக்கு நடத்தும் போது சொல்லக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்போ அதற்கு தான் இது சம்பந்தமாக சட்டம் என்ன சொல்லுது, அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதிலும் குறிப்பாக ஃபேக்ட்ரிஸ் ஆக்டை பொறுத்தளவில் கண்டிப்பாக வருகை பதிவேடு, சம்பள பதிவேடு, விபத்து பதிவேடு போன்ற ஆவணங்கள் கண்டிப்பாக பராமரிக்கப்படணும். இந்த ஆவணங்கள் பராமரிக்கப்படுவதற்கான வருடங்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 3 வருடங்கள் கண்டிப்பாக அவங்க பராமரிக்கணும். அதே மாதிரி இப்போ இஎஸ்ஐ இருக்குது, இதை பொறுத்தளவில் 5 வருஷம் வரைக்கும் அந்த பதிவுகளை பராமரிக்கணும். இபிஎஃப்பை பொறுத்தளவில் 6 வருஷம் வரைக்கும் அவங்க அந்த பதிவுகளை பராமரிக்கணும். ஒருவேளை போனஸ் சம்பந்தமாகவோ கிராஜுவிட்டி சம்பந்தமாகவோ இருக்கக்கூடிய பதிவுகளை 8 வருடங்கள் வரை கண்டிப்பாக அவங்க பராமரிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தரை 1/1/2025 பணி நீக்கம் செய்கிறாங்க. அந்த பணி நீக்கத்துக்கு எதிராக சம்பந்தப்பட்ட தொழிலாளி வழக்கு தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கு எப்போ தாக்கல் செய்கிறாரு அப்படின்னா பணி நீக்கம் செஞ்சதுலேருந்து 30 நாளைக்குள்ளேயோ இல்லை 60 நாளைக்குள்ளேயோ அவர் தாக்கல் பண்ணுறாருன்னு வச்சுக்குவோம். அப்போ நிர்வாகம் பிற்காலத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நாங்கள் அவர் கேட்டிருக்கக்கூடிய ஆவணங்களை கொண்டுட்டு வந்து இந்த நீதிமன்றத்துக்கு முன்னாடி தாக்கல் செய்ய முடியாது அப்படிங்கிற பிளியை அவங்க எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம அவங்க குறைந்தபட்சம் 3 வருடம், 5 வருஷம், 6 வருஷம், 8 வருஷம் அந்த ஆவணங்களெல்லாம் அவங்க பதிவு பராமரிச்சுட்டு வரணும். அதனால அந்த பீரியட் இப்போ வழக்கு தாக்கல் பண்ணிட்டாங்க, குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே தாக்கல் பண்ணிட்டாங்க. அதனால அந்த 3 வருஷம், 5 வருஷம், 6 வருஷம், 8 வருஷங்கிறது வழக்கு முடிவடைஞ்சு இப்போ லேபர் கோர்ட் மட்டும் இல்லை, அதுக்கு மேலே ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அந்த வழக்கு முடியறது வரைக்கும் அந்த ஆவணங்கள் காணாமல் போயிடுச்சுன்னோ நாங்கள் அழிச்சிட்டோன்னோ சொல்லி நிர்வாக தரப்பினர் கூற முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா பெரிய அளவில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.